இப்போ இந்த படத்தில் வர்ற அந்த கருப்பு அப்படிங்கிற அந்த அந்த மாடு இருக்கு இல்லையா, அதுவும் வந்து சிஜிலாம் பண்ணாலும் ஒரிஜினலாக நீங்கள் பார்த்து ஒரிஜினல் தானா?
ம். ஒரிஜினல் தான். ஆமாமா. ஒரிஜினல் தான்.
இப்போல்லாம் கேட்டுக்கிறோமா.
இந்த சீன்லாம்.
நான் அடுத்த கேள்வி என்ன கேட்கலான்னு இருந்தேன்னா, நீங்கள் தான் நடிச்சீங்களா இல்லை உங்களுடைய ஏஐ உருவத்தை அவங்க கொண்டு போனா? சரி, அப்படி இந்த ஆடிஷன் போகும்போது என்ன டைலாக் பேசி காமிச்சிங்க?
டயலாக்கா ஆக்சுவலா குடுக்கல. ஒரு ரியாக்ஷன் மாரி அழுகுற மாதிரி சீன் நாங்க.
ஆடிஷன் ஆக்ஷன்
ஆ இல்ல, இல்ல. இப்பலாம் அழுக வரல. எனக்கு இப்ப சந்தோஷமான மொமெண்ட்ல இருக்கு.
சந்தோஷமான மூமெண்ட்ல இருக்கீங்களா?
ஆமா.
பொதுவாக இந்த ஹீரோயின்னா சொல்லுவாங்கல்ல, ஹீரோயின்னாலே இப்படிதாம்மா, கூட ரெண்டு அசிஸ்டன்ட் வருவாங்க, அப்புறம் ஹீரோயினோட அம்மா வருவாங்க.
ம். ஹீரோயினோட அம்மா வர்றது இது சகஜம் தான். ஏன்னா எங்க அம்மாவ நான் எல்லா இடத்துக்கும் கூட்டு போயிடுவேன்.
அம்மா
அதனால ஆ அப்பாவுக்கு வந்து பிடிக்கல தான். சுத்தமா சப்போர்ட் கிடையாது. அவரு அப்பவே யோசிச்சுதான் இருந்தாரு. நான் இங்க ஃபீல்டு உள்ள போறேன்னோனே ம், ம், ம் இப்படிதான் இருந்தாரு அவரு. அதுக்கப்புறம் ஏதோ நான் மேனேஜ் பண்ணி அ போங்கப்பா என் இஷ்டம் தான் அப்படின்ற மாரி சொல்லிட்டேன். பட் அப்பா நோ மோர். அவரு தான் வந்து ஃபுல்லா புக்லாம் வாங்கி வச்சுட்டு, என் பொண்ணு நடிச்சிருக்கா பாருங்க, என் பொண்ணு நடிச்சிருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க எல்லாருக்குமே காமிச்சிட்டு இருந்தாரு. தெரியல. எங்க மம்மி தான் எனக்கு ஃபுல் ஸ்ட்ரென்த். எங்க மம்மி தான் ஓகே பண்ணுமா, நீ பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பாவ நான் பாத்துக்கிறேன். நீ பண்ணு, நீ பண்ணு அப்படின்ற மாரி தான்.
சின்ன சின்ன கதைகள், அந்த கதையில வந்து ஒரு ஒரு பொண்ணுக்கு ஏற்படுற கஷ்டம் என்ன, அவங்களோட லைஃபோட டிராவல் என்ன அப்படிங்கிறத ஒரு விஷயமா காமிக்கிறது. அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பண்ணணும்னு ஆசை இருக்கா? அதில் ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான கேரக்டர்லாம் ஏதாவது தோணுதா?
ஆ ஆசை இருக்கு. நல்லாவே ஆசை இருக்கு. ஆனா வந்து ஆனா இப்ப மக்கள் ஏத்துப்பாங்களான்னு தெரியலல்ல.
வேற யார் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் வந்தது அந்த ஃப்ளாஷ்பேக்கில்?
இல்ல எனக்கு ரொம்ப கம்மி தான். தினேஷ் சார் வில்லன் கூட. சோ அந்த மாரி தான் இருந்துச்சு.
பட் அதுதான் கதையோட முக்கிய பிளாட்.
ஆமா. அதுதான் முக்கிய பிளாட். ம்.
ஆமாம், ஸோ அங்கேருந்து தான் அந்த முன்னாடி நம்ம பார்த்த படத்துடைய கதை எல்லாமே நவர்றது, அதுக்கு என்ன காரணம், கிளைமேக்ஸ் எல்லாமே அந்த ஒரு பார்ட்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது.
முன்னாடி ஆமா. கதை. ஆமாமா. ம். ஆமா. அத பேஸ் பண்ணி தான் ஃபுல்லாவே.
ஓகே, அண்ட் இது ஷூட் ஃபுல்லாக மதுரையில் எடுத்துருக்காங்களா?
இல்ல அ தஞ்சாவூர்ல எடுத்தாங்க. அ என்னோட போர்ஷன் ஃபுல்லா தஞ்சாவூர்ல எடுத்தாங்க.
ஓ ஓகே.
ம்.
கதைப்படி அது தஞ்சாவூரா இல்லை மதுரையா?
மதுரை.
மதுரை.
கதைப்படி மதுரை. ஆனா ஜல்லிக்கட்டுலாம் எடுத்தது எல்லாமே தஞ்சாவூர்ல எடுத்தாங்க. அது ரியல் ஆக்சுவலா.
அங்கே செட்டு போட்டு. ஓகே.
ஆ பொங்கல் டைம்ல தான் இந்த ஷூட் நடந்துச்சு.
ஓ, ஒரிஜினல் ஜல்லிக்கட்டுலேயே இருக்குது.
ம். ஆமாமா. ஒரிஜினல் ஜல்லிக்கட்டுல தான் எடுத்தாங்க.
இப்போ இந்த படத்தில் வர்ற அந்த கருப்பு அப்படிங்கிற அந்த அந்த மாடு இருக்கு இல்லையா, அதுவும் வந்து சிஜிலாம் பண்ணாலும் ஒரிஜினலாக நீங்கள் பார்த்து ஒரிஜினல் தானா?
ம். ஒரிஜினல் தான். ஆமாமா. ஒரிஜினல் தான்.
இப்போல்லாம் கேட்டுக்கிறோமா, திடீர்னு ஏதாவது ஃபீட் பண்ணிட்டு ஏஐயில் வந்து இல்லை I need a black ox அப்படின்னு போட்டான்னு வச்சுக்கோ, அது வந்து ஒரு நாலஞ்சு நிற்கும் அப்படி.
<laughs> <laughs> ஆமாமா.
அதில் எதுன்னு நம்ம செலக்ட் பண்ணி அந்த ஆக்ஸ்க்கு மேலே நான் உட்கார்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ வேணும் அப்படின்னாங்கல்ல.
ம்.
ஏன்னா இப்போல்லாம் எது எடுத்தாலும் ஏஐ. முன்னாடி சி முன்னாடி படம் எடுக்கும்போது இந்த மாடு வர சீன் மாதிரிலாம் இருந்ததுன்னா கீழே சின்னதாக போடுவாங்க சிஜிஐ அப்படின்னு போடுவாங்க.
ஆமா. ம்.
இப்போ என்னன்னா ஏஐ அப்படின்னு போட்டு முடிச்சிருவாங்க.
<laughs> ஆமா.
ஸோ அதனால் வந்து
ஆக்சுவலா பயமா இருக்கு. எது உண்மை, எது பொய்ன்னே தெரிய மாட்டேங்குது. இப்ப இருக்கிறது.
இப்போ எனக்கு என்னன்னா அடுத்த நான் அடுத்த கேள்வி என்ன கேட்கலான்னு இருந்தேன்னா, நீங்கள் தான் நடிச்சீங்களா இல்லை உங்களுடைய ஏஐ உருவத்தை அவன் கொண்டு போனா?
படத்திலேயே வச்சுடுறாங்க அந்த சீன்லாம். <laughs>
இல்லை, அது ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் மாதிரி நீ ஒன்று செய், உன்னோட ஃபோட்டோஸ் மட்டும் ஃபோட்டோ ஷூட் பண்ணிங்கப்பா அந்த கேரக்டருக்கு.
இல்லங்க. நான் தாங்க நடிச்சேன். ம்.
அது சோர்ஸ் எடுத்தாச்சு இல்லைப்பா, எடுத்தாச்சு சார், ஏஐயில் உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு அது மாதிரி தான் பண்ணிட்டாங்கன்னா
ம். இல்ல இப்ப டூ இயர்ஸ் முன்னாடி எடுத்ததுனால, அது வந்து இல்ல.
அப்போ ஏஐ இல்லை.
அதனால நான் கொஞ்சம் தப்பிச்சுட்டேன்னு நெனைக்கிறேன்.
ஸோ இப்போ இருக்கிற அந்த டெக்னாலஜிலாம் வந்து ஒரு நடிகராக இருக்கும்போது என்னெல்லாம் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துது? இப்போ நிறைய டெக்னாலஜி இருக்குது, சொல்கிறேன்.
அது வந்து அ ம். <tsk> இல்ல அது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. எப்படி வந்து எது நம்புறதுன்னே தெரியல ஆக்சுவலா. அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். அ டெக்னாலஜி வளர்றது நல்லது. ஆனா அது வந்து தப்பான டைம்ல தப்பா யூஸ் பண்றவங்க தான் கொஞ்சம் யோசிக்கும்போது பயமா இருக்கு. ஐயோ! என்ன இது? நெக்ஸ்ட் ஜெனரேஷன்லாம் எப்படி இருக்கும்? அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு ஃபோட்டோ பார்க்குறோம். நெறைய செலிபிரிட்டீஸோட வீடியோஸோ, ஃபோட்டோஸோ பார்க்குறோம்.
ஆமாம்.
திடீர்னு பார்க்க மூணு பேரு ஏதோ ஒரு ஃபோட்டோ நான் ரீசென்ட்டா பார்த்தேன். த்ரிஷாவும் த்ரிஷா மேமும், நயன்தாரா மேமும் இருந்தாங்கல்ல. அதுல இன்னொரு ஃபோட்டோ அசின் அசின் மேம் இருக்காங்க.
ஆ
அது ஆனா அது ஏஐ. ஆனா ரியலா இருக்கு.
ஓ,
நான் பார்த்துட்டு ஷாக் ஆயி நான் எல்லாருக்கும் அனுப்பிச்சேன். "இங்க பாரேன் இவங்க வேற ரீ என்ட்ரி வந்துட்டாங்க."
எனக்கு த்ரிஷா நயன்தாரா செஞ்சதே ஏஐ மாதிரி இருக்கு.
<laughs> இல்ல அது அவங்க
அவங்க ரெண்டு பேரும் எப்போ போட்டோ எடுத்தாங்க அப்படின்னுவாங்கல்ல. ஆனால் சில இல்லை, ஓகே, அஃபிஷியலில் போட்டதுனால அது அஃபிஷியல் ஐடிங்கிறதே இப்போ புதுசாக கிரியேட் பண்ணுறாங்க.
அஃபிஷியல்ல போட்டுருக்காங்கல்ல அதனால. ஆ அதனால தெரிஞ்சது. <laughs> ஆமா. அதுவும் கரெக்ட் தான்.
அவங்க தனியாக வந்து ஆ அவங்க அவங்க கடைசியில் வேறு ஏதாவது பேர் கூட வச்சுருப்பாங்க.
ம்.
இவங்க வந்து ஸ்கோ அண்டர் ஸ்கோர் அஃபிஷியல் அப்படின்னு போட்டோம்னா, ஐயோ அது ஒரிஜினல் ஐடி அப்படின்றாங்க.
<chuckles> ஆமாமா.
இல்லை, இருக்கலே நிறைய இன்ஸ்டாகிராமில் விஜய் சாருக்கு ஏகப்பட்ட இன்ஸ்டாகிராம் லாகின் இருக்குன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒன்று தான் டிக்கு இருக்கும்.
ஐயோ! ஆமா. ம்.
இப்போ என்ன பண்ணுறாங்க, ஃபோட்டோவுக்கு மேலேயே ப்ளூ கலர் டிக்கு வரைஞ்சி அதையும் வச்சிடறாங்க.
ஆமா. ஐயோ! ஆமா. ஆக்சுவலா எது உண்மைன்னே தெரிய மாட்டேங்குதுங்க இந்த இன்ஸ்டால.
பாருங்கள், இதைத்தான் நானும் சொன்னேன். அதனால தான் கேட்டேன், நீங்கள் படத்தை நடிச்சீங்களா, அது உண்மையிலே தெரியுமான்னு.
இல்ல நான் நடிச்சிருக்கேங்க. டூ இயர்ஸ் முன்னாடி இந்த படம் எடுத்தாங்க. இந்த படம் உண்மதான்.
சரி, அப்படி இந்த ஆடிஷன் போகும்போது என்ன டைலாக் பேசி காமிச்சிங்க?
இதுல வந்து அவங்க குடுத்திருந்தாங்கன்னு நெனைக்கிறேன். ஏதோ ஒரு டயலாக்கா ஆக்சுவலா குடுக்கல. ஒரு ரியாக்ஷன் மாரி அழுகுற மாதிரி சீன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
என்ன ரியாக்ஷன்? ஆடிஷன் ஆக்ஷன்.
ஆ இல்ல, இல்ல. இப்பலாம் அழுக வரல. எனக்கு இப்ப சந்தோஷமான மொமெண்ட்ல இருக்கு.
சந்தோஷமான மூமெண்ட்ல இருக்கீங்களா?
ஆமா.
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ நான் நான் வந்து நாங்கள் அடுத்த படம், எனக்கு இது ரொம்ப அது க்யூரியஸான ஒரு விஷயம்.
ம்.
ஆடிஷன் போகும்போது நடிக்கணும், அங்கே ஒரு சின்ன கேமரா வச்சு இதான் சீன் அப்படின்னு சொல்லி நடிக்க சொல்லுவாங்க.
ம்.
வேறு எதுவுமே இருக்காது இல்லையா?
ஆமா, ஆமா.
ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒரு க்ளோஸ் வச்சு இவங்க என்ன மாதிரி ரியாக்ஷன் காமிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும்.
ம்.
அது ரொம்ப முக்கியமான மூமெண்ட்.
ஆமா.
இப்போ நீங்கள் போன வாரம் தேர்ஸ்டே போன வாரம் ஆடிஷன்னு சொல்லி அந்த ஆடிஷனில் ஒரு படம் செலக்ட் பண்ணி நடித்தாச்சு, நல்லபடியாக அதை நடித்து வந்தாச்சு.
ம்.
அப்போ அது மாதிரி இன் ஃப்யூச்சரில் இப்போ நான் வந்து அட்டகத்தி தினேஷோட நடிச்சிட்டேன் மேடம், ஆடிஷன் வர முடியுமா?
ம்.
என்ன சார் நான் தினேஷோட நடிச்சிட்டேங்கிறேன், நீங்கள் வந்து என்ன ஆடிஷன் கூப்பிட்றீங்க.
இல்ல, இல்ல. நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா எனக்கு வந்து அது ஒரு அது டைரக்டரோட வியூல. நான் எந்த கேரக்டர் பண்ணியிருப்பேனே அவங்களுக்கு தெரியாது. தினேஷோட நடிச்சா வந்து யாரோட நடிச்சா என்னம்மா? எனக்கு என்ன தேவையோ அதுதானே உன்கிட்ட இருந்து நான் எடுக்க முடியும் அப்படின்ற மாரி கேட்பாங்கல்ல.
சார் இல்லை இல்லை இது இல்லை இல்லை சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து நடித்தேன், நாங்கள் ஒரு ஆல்ரெடி ரெண்டு படம் பண்ணிட்டோம்.
ஆ.
ஸோ சொல்லுங்கள், வேர் is a juice?
<laughs> சரி, அப்படிலாம் இல்ல சார்.
ஆடிஷன் வரும்போதே வேறு சார். பொதுவாக இந்த ஹீரோயின்னா சொல்லுவாங்கல்ல, ஹீரோயின்னாலே இப்படிதாம்மா, கூட ரெண்டு அசிஸ்டன்ட் வருவாங்க, அப்புறம் ஹீரோயினோட அம்மா வருவாங்க.
ம். ஹீரோயினோட அம்மா வர்றது இது சகஜம் தான். ஏன்னா எங்க அம்மாவ நான் எல்லா இடத்துக்கும் கூட்டு போயிடுவேன்.
அம்மா ஆ ஓகே.
அதனால இல்ல, அவங்க அவங்களும் நானும் தான்.
இல்லை அதெல்லாம் வந்து அந்த என்ன சொல்றதுன்னா, இது படத்தில் ஏதாவது ஒரு கதை எடுக்கும்போது கூட இல்லை, இவங்க தான் சார் ஹீரோயின் அப்படின்னாங்கன்னா அந்த ஹீரோயினோட அம்மா வருவாங்க, எங்கே ஆப்பிள் ஜூஸ் வரலையா, ஐயோ பேபிமா கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும் அப்படின்னு அதெல்லாம் இருக்கும்ல.
இல்ல இல்ல, எங்க அம்மா கொஞ்சம் ஜாலி டைப்.
அம்மா எப்படி இருப்பாங்க? சரி லொக்கேஷனில் வந்து அம்மாவும் நீங்களும் என்ன சொல்லுவாங்க?
அம்மா என் கூட இருக்க மாட்டாங்க.
ஆ
எங்க அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, போய் எல்லார்கிட்டயும் வந்து பேசிட்டு எல்லாருக்கும் ஆப்பிள்ஸ் கட் பண்ணி கொடுத்துட்டு, எங்க அம்மா அங்க ஒரு ப்ரொடக்ஷன் ஆளாவே மாறிடுவாங்க.
ஆ உங்களுக்கு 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 கட் பண்ணி தர்றதில்ல.
லிட்ரலா நான் அங்க ஷூட் போறப்பெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் ஏதோ எடுத்து வச்சிருவாங்க.
ஆ
ஆனா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கு அதுக்கப்புறம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து நீங்க வேற தினேஷ் சார் முதல் கொண்டு எங்க அம்மாவை தான் கேட்டாங்க.
இது இது எப்படி இதை நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, அவங்க அம்மா சொல்லுவாங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர் சாப்பிடுங்க, என் பொண்ணு கொஞ்சம் நடிக்கிறதுல மிஸ் ஆனால் ரீட்டே கேளுங்க, நீங்கள் எனர்ஜியா இருங்க அப்படின்வாங்கல்ல.
ஐயோ.
அந்த மாதிரி அவங்க என்னன்னா ஃபுல் டீமை சப்போர்ட் பண்ணுறாங்க, டீம் எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணி எல்லாரும் எனர்ஜியாக வச்சுக்கிறாங்க இல்லை.
ம். ஆமா, ஆக்சுவலா அவங்க ரொம்ப எனர்ஜியான ஒரு பர்சன். அதனால அந்த எனர்ஜி தான்.
அம்மாவுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கும் நடிக்கிறதுல?
ஆமா, ஆக்சுவலா என்ன ஆச்சுன்னா, எங்க மம்மியை வந்து ரொம்ப அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்த காலத்துல அவங்கள வந்து விஜய் டிவில வந்து ஏதோ ஒரு ரேண்டமா பார்த்துட்டு கேட்டாங்க. அப்ப வந்து எங்க அப்பா வந்து அதெல்லாம் போக கூடாது, நீ எப்படி சினிமாக்கெல்லாம் போவ அப்படின்ற மாதிரி ஆங்கரிங்க்கு ஏதோ கேட்டிருந்தாங்க போல. அவங்க வந்து டிராவல்ஸ் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க எங்க மம்மி.
ஓ ஓ ஓகே.
ஸோ அப்ப கேட்டாங்க. எங்க அம்மாக்கு அதெல்லாம் ரொம்ப ஆசை, லைக் இதெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்க அம்மா நல்லா பாடுவாங்க.
உங்கள் வீட் உங்கள் வீட்டில் எத்தனை பேர்?
நான் ஒரு பொண்ணுதான்,
இப்போ உங்கள் அப்பாவுக்கு நிலைமையை யோசிச்சு பார்க்குறேன் நான்.
சிங்கிள் சைல்டு.
அவர் என்ன சொன்னார் அப்போ?
ஆ, அப்பாவுக்கு வந்து பிடிக்கல தான், சுத்தமா சப்போர்ட் கிடையாது. ஆனா அவரு வந்து அவருமே அவரு ஆக்சுவலா திருவண்ணா
ஆனால் இப்போ அவர் யோசிச்சிருப்பார்ல, ஏம்மா நான் ஒன்னே நடிக்க வேணாங்கன்னா நீ பொண்ணை நடிக்க யோசிச்சார்.
ஆமா, அவரு அப்பவே யோசிச்சுதான் இருந்தார். நான் இங்க ஃபீல்டுள்ள போறேன்னோடனே உம் உம், உம் இப்படிதான் இருந்தாரு அவரு. அதுக்கப்புறம் ஏதோ நான் மேனேஜ் பண்ணி போங்கப்பா என் இஷ்டம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். பட் அப்பா no more, like last month passed.
O அப்படியா? இப்போ ரீசெண்டாக?
ம் ரீசெண்டாக தேர்ட் அப்ப.
ஓ so sorry so sorry.
அதுதான் என்னோட ரொம்ப கஷ்டமான விஷயம். படம் ரிலீஸ் கூட ஆகல.
இல்லை அவர் பார்த்துருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு இது இருந்திருக்கும்.
ம்.
ஏன்னா ஒரு நல்ல கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கோம்.
ஆமா, அவரு தான் வந்து ஃபுல்லா புக்கெல்லாம் வாங்கி வச்சுட்டு என் பொண்ணு நடிச்சிருக்கா பாருங்க, என் பொண்ணு நடிச்சிருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க எல்லாருக்குமே காமிச்சிட்டு இருந்தாரு. தெரியல,
இது அது ஒரு மூமெண்ட் மிஸ் பண்ணுற மூமெண்ட் தான்.
ரொம்ப
ஃபைன். பட் அம்மாவுக்கு இப்போ பயங்கர ஹாப்பி.
ம் ரொம்ப ஹாப்பி அவங்க.
ஓகே.
எங்க மம்மி தான் எனக்கு ஃபுல் ஸ்ட்ரென்த்து. எங்க மம்மி தான் ஓகே பண்ணுமா நீ பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு, அப்பாவை நான் பாத்துக்கிறேன் நீ பண்ணு நீ பண்ணு அப்படின்ற மாதிரி தான் காலேஜ் படிக்கும்போது நான் இங்க ஹாஸ்டல் வந்துட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் நான் மம்மியை வந்து ஷிஃப்ட் பண்ணி பாண்டிச்சேரியிலேருந்து ஷிஃப்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்துட்டேன்.
ம்
ஸோ நான் தான் அம்மாவும் நானும் ஃபுல்லாகவே இங்கே பார்த்துக்கிறது எல்லாமே அம்மா தான். என்ன ஃபுல்லாகவே எங்கே ஷூட் போனாலும் என்ன பண்ணாலும் கூப்பிட்டு போயிடுவேன். ஸோ அவங்க தான் ஃபுல் ஸ்ட்ரென்த் எனக்கு.
ஓகே, சூப்பர். இப்போ இது இதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க? கம்மிங் பேக் இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யார்?
ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப ஆ என் ஃப்ரெண்ட்ஸ்லாமா நிறைய பேர் இருக்காங்க.
இல்லை இல்லை காலேஜ் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு குரூப் இருப்பாங்க.
ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு பாண்டிச்சேரி அவங்க எல்லாமே இங்கே மேரேஜ் ஆகி இங்கே வந்துட்டாங்க.
ஆ, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாக பாண்டிச்சேரியிலேருந்து. ஆ, ஏதோ நீங்கள் நடிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காகவே இங்கே மேரேஜ் பண்ணி வந்த மாதிரி தெரியுது.
ஸோ எல்லாருமே நல்ல சப்போர்ட். இல்ல
இல்லை எல்லாரும் வந்து நான் பாண்டிச்சேரியில் இல்லை, நான் இப்போ சென்னையில் இருக்கேன், ஏன்னா என் ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்வாங்கல்ல.
இல்ல நாங்க வந்து சின்ன வயசுல பேசிட்டு இருந்தோம். அவங்களாம் ரொம்ப சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு.
ஓகே,
எல்லாருமே சென்னை வந்து செட்டில் ஆயிடணும், சென்னை வந்து செட்டில் ஆயிடணும்னு சொல்லிட்டு.
எல்லாம் முன்னாடியே பிளான் வேற.
ஆமா, ஆக்சுவலா நாங்க அப்படிதான் பேசிட்டு இருந்தோம். ஆனா அது எப்படி இப்படி வந்து செட் ஆச்சுன்னே எங்களுக்கு தெரியவே இல்லை. எல்லாரும் மேரேஜ் ஆனவங்க எல்லாருமே சென்னை வந்து செட்டில் ஆயிட்டாங்க.
அவங்களோட நான் இன்னும் டச் இருக்கு.
ஏன் எல்லாரு கூடயுமே எல்லாரும் ஹாப்பி.
And every everybody are happy. சூப்பர். அதுக்கப்புறம் இந்த காலேஜ் விஷுவல் கம்யூனிகேஷனில் படிக்கும்போது
ஆ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸும் இங்க எல்லாருமே இருக்காங்க.
அதில் இப்போது கம்மிங் பேக் என்னென்னா ஒரு கான்டாக்ட்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி இல்லை, படிச்சு விஷுவல் கம்யூனிகேஷனில் படிக்கும்போது ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க.
ம் ம்
அவங்க இப்போ எல்லாரும் வந்து ஒரு ஆட் ஃபிலிமில் இருப்பாங்க, ஒரு இதில் ஒரு மீடியா கம்பெனியில் இருப்பாங்க, சினிமாவில் இருப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க.
ம் ம்
அதுலேருந்துலாம் ஏதாவது கான்டாக்ட்ஸ் வருதா?
ஆ வருது. நிறைய பேர் கேர்ள்ஸ் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்காங்க.
ஆ,
ஆ, படம் பிச் பண்ணிட்டு இருக்காங்க, ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சன் டிவில ஒர்க் பண்ணாங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும்.
ஓகே.
காப்பிரைட்ஸ் டீம்ல ஒர்க் பண்ணாங்க.
ஆ
அவங்களாம் டெக்னிக்கலா நிறையா போயிட்டாங்க.
ஆ
ஆக்டிங் வந்து ரொம்ப கம்மி பேரு. ஸோ சில பேர்
உங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட்லேருந்து நீங்கள் வந்து செட்டில் யாருமே ஆக்டிங் போகலையா?
இல்லை, என்னோட இன்னொரு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க ஆக்டிங்ல இருந்தாங்க.
ஓகே.
ம், ரொம்ப கம்மி பேர் தான் ஆக்டிங்ல போறது. மற்றது எல்லாமே டெக்னிக்கலா போயிட்டாங்க.
இப்போ அப்போ அப்போ யாராவது உங்கள் ஃப்ரெண்டு டைரக்ட் பண்ணுற படத்துல நீங்கள் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லை?
ஆ வாய்ப்பு இருக்கு.
இருக்குது. அது அது மாதிரிலாம் ஏதாவது கதையெல்லாம் சொல்லியிருக்காங்களா?
ம் இருக்கு. கதை சொன்னதில்ல, பட் அவங்க வச்சிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு மைண்ட்ல தோணணும்ல நான் அதுக்கு கரெக்டா இருப்பேனா இல்லையான்ட்டு.
இப்போ இப்போல்லாம் யோசிக்கிறாங்கல்ல இந்த ஃபீமேல் சென்ட்ரிக்கான கதை.
ம்
இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நயன்தாரா, த்ரிஷா, இவங்க ஐஸ்வர்யா ராஜேஷ் எல்லாரும் எடுத்துக்கிட்டாலுமே எல்லாருமே தனிப்பட்ட முறையில் படம் பண்ண. இப்போ நார்த் இந்தியாவில் கூட இப்போ நெக்ஸ்ட் வீக் இந்த வாரம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு ராணி முகர்ஜி நடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அதில்.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து ஃபீமேல் சென்ட்ரிக் சப்ஜெக்ட்ஸ்.
ம்
முன்னாடிலாம் அந்த ஹீரோ பேஸ்டாக தான் சப்ஜெக்ட் இருக்கும்.
ம் ம்
இப்போ ஹீரோயின் பேஸ்டான சப்ஜெக்ட், சின்ன சின்ன கதைகள், அந்த கதையில் வந்து ஒரு ஒரு பொண்ணுக்கு ஏற்படுற கஷ்டம் என்ன, அவங்களோட லைஃபோட ட்ராவல் என்ன அப்படிங்கிறத ஒரு விஷயமா காமிக்கிறது. அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பண்ணணும்னு ஆசை இருக்கா? அதில் ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான கேரக்டர்லாம் ஏதாவது தோணுதா?
ஆ ஆசை இருக்கு, நல்லாவே ஆசை இருக்கு. ஆனா வந்து ஆனா இப்ப மக்கள் ஏத்துப்பாங்களான்னு தெரியலல்ல.
ஏம்மா?
புதுமுகங்கள் பண்றது வந்து இப்ப இப்ப நயன்தாரா மேமா இருக்கட்டும், த்ரிஷா மேமா இருக்கட்டும், ஆண்ட்ரியா மேமா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து.